இந்த இடத்துல சங்ஷன் சங்ஷன் ஒரு ட்ரெயின் நம்மளது முன்புறத்தில் இருந்து போவதை இதுவரை வீடியோ நான் போடவில்லை.
ஏரியாவில் நிறைய வச்சிருக்கிறாங்க எல்லாம். ஜங்ஷன். சரி. சரி. அதனால பார்க்கவும் நின்று இருக்குது.
இந்த ட்ரெயின் ஸ்லோவாக வந்து கொண்டிருக்கிறது.
லோக்கல் ட்ரெயினை தான் பிடிக்கிறீங்களா?
அங்கே ஒருத்தர் நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார். அதனால் ஒரு ட்ரெயின் வந்து கொண்டிருக்கிறது. வந்துவிட்டது. ட்ரெயின் ஸ்லோவாக போய்கொண்டிருக்கிறது. ட்ரெயினின் எலக்ட்ரிக் ட்ரெயின், ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின் நம்மளை கிராஸ் பண்ணி போய்கொண்டிருக்கிறது. எவ்வளவு அமைதியாக ட்ரெயின் போய்கொண்டிருக்கிறது, ஸ்லோவாக போய்கொண்டிருக்கிறது. காலையில் ஒரு ட்ரெயினின் அமைதியான சூழலில் இது ஒரு சிறுவர்களுக்கான ஒரு படம். சிறுவர்கள் ட்ரெயின் எப்படி போகுதுன்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு படம். சிறுவர்களுக்காக நாம் எடுத்து போடப்பட்ட ட்ரெயினின் படம். சிறுவர்கள் கண்டு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நான் போடுற வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க. ட்ரெயின் போய்கொண்டிருக்கிறது. முழுமையாக நாம் ட்ரெயின் போவதை பார்த்தோம். சிறுவர்களை பார்த்து ரசியுங்கள்.